வாகன பழுது பார்க்கும் தொழிலாளர்களுக்கு தனி இடம் வழங்கக் கோரி உதகையில் கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம். நீலகிரி மாவட்டத்தில் மோட்டார் வாகன பழுது பார்க்கும் தொழிலாளர்களுக்கு தனி இடம் ஒதுக்கி தர வேண்டும் என கோரி மாவட்ட நிர்வாகம் மற்றும் நகராட்சி நிர்வாகத்தை கண்டித்து இன்று உதகையில் கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. கடந்த 8 மாதங்களாக பல்வேறு போராட்டங்கள் நடத்தியும் இதுவரை எந்த தீர்வும் கிடைக்காததால் இந்த ஆர்ப்பாட்டம் நடத்தப்பட்டது. நீலகிரி மாவட்டம் முழுவதும் இருசக்கர, நான்கு சக்கர, ஆறு சக்கர வாகனங்கள் பழுது பார்க்கும் மெக்கானிக், டிங்கர், பெயிண்டர், எலக்ட்ரீஷியன் உள்ளிட்ட தொழிலாளர்கள் பரவலாக பணியாற்றி வருகின்றனர். வர்க்ஷாப்கள் பல இடங்களில் சிதறி உள்ளதால் சாலையோரங்களில் வாகனம் நிறுத்தி பழுது பார்ப்பது, தினசரி போக்குவரத்து நெரிசலுக்கு காரணமாக இருப்பது, மழைக் காலங்களில் சேறும் சகதியிலும் வேலை செய்ய வேண்டிய நிலை, தொழிலாளருக்கு பாதுகாப்பு இல்லாத நிலை என பல சவால்கள் உருவாகியுள்ளன. 8 மாதங்களாக தீர்வில்லை என தொழிலாளர்கள் குறை. தனியிடம் ஒதுக்கி தர வேண்டும் என மாவட்ட ஆட்சியருக்கு மனு அளித்து பல்வேறு கட்ட போராட்டங்களில் ஈடுபட்டும் இதுவரை அதிகாரிகள் எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை என தொழிலாளர்கள் குற்றம் சாட்டினர். இந்த நிலையில் நீலகிரி மாவட்ட மோட்டார் வாகன பழுதுபார்க்கும் தொழிலாளர்கள் முன்னேற்ற சங்கம் சார்பில் இன்று உதகை மத்திய பேருந்து நிலையம் அருகே கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் 100க்கும் மேற்பட்ட தொழிலாளர்கள் கலந்து கொண்டு வாகன தொழிலாளருக்கு தனி இடம் வழங்க வேண்டும் என கோஷங்களை எழுப்பினர். தொழிலாளர்கள் தெரிவித்ததாவது: எங்கள் பிரச்சினைகள் 8 மாதங்களாக கவனிக்கப்படவில்லை. பாதுகாப்பான ஒழுங்குபடுத்தப்பட்ட இடமின்றி தொடர்ந்து வேலை செய்வதால் எங்கள் வாழ்வாதாரமே பாதிக்கப்படும். உடனடியாக நடவடிக்கை எடுத்து எங்கள் வாழ்வாதாரத்தை காப்பாற்ற வேண்டும் என கோரிக்கை விடுத்துள்ளனர். Kovai நீலகிரி செய்திக்காக சிறப்பு செய்தி ஆசிரியர் தமிழ் வெங்கடேசன்.
வேலை செய்ய இடம் வேண்டும். வேண்டும், வேண்டும். எங்களுக்கு இடம் வேண்டும். போராட்டம் இது போராட்டம். கவன ஈர்ப்பு போராட்டம். போராடுவோம், போராடுவோம். இடம் கிடைக்கும் வரை போராடுவோம். போராட்டம் இது போராட்டம். வாழ்வாதார போராட்டம். இடம் கொடு, இடம் கொடு.